நம்மளே சண்டை வேணான்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கி போனாலுமே பாகிஸ்தான் சும்மா இருக்கிற மாதிரி இல்லை. நீ என்னடா அமைதியாக உட்காந்து நிற்கிற, நான் சும்மா விட மாட்டேன்டா, சண்டைக்கு வாடா மவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வேணும்னே சீன்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவன் திரும்ப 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 பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ அதற்கான பதிலடிகள் கண்டிப்பாக வந்து கிடைக்கத்தான் போகுது. ஆனால் அவன் வேணும்னே வந்து நம்மளை சீண்டக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்கும்போது தான் நம்மளுக்கே வந்து பயங்கர கோவம் வருது. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் நேற்று வந்து பண்ணி வச்சுருக்கான். என்ன சம்பவத்தை வந்து பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னா, நேற்று தர்மசாலாவில் ஐபிஎல் மேட்ச் வந்து நடந்துருக்கு. பஞ்சாபில் தான் பார்த்தீங்கன்னா தர்மசாலா இருக்குது. ஸோ அங்கே வந்து ஐபிஎல் மேட்ச் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இப்படி வந்து நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி, அதாவது இந்த மேட்ச் நடக்குதுன்னா இதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சோஷியல் மீடியா முழுக்கவே எக்கச்சக்க மீம்களையும் நியூஸையும் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போர் பதற்றம் வந்து போயிட்டுருக்கனால இந்த நேரத்தில் பஞ்சாபில் இருக்கக்கூடிய தர்மசாலா ஸ்டேடியத்தில் மேட்ச் நடக்கிறது ஒரு நல்ல ஒரு முடிவாக வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து கேள்விப்பட முடிஞ்சுது. அதே மாதிரி பாகிஸ்தான்காரனும் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டான், பஞ்சாப் பக்கமே வந்து தலை வச்சு கூட வந்து படுக்க மாட்டான், மேட்ச் நடக்குது இந்த இடத்துல நம்ம வந்து தாக்குதல் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பெரிய பிரச்சனையாக வந்து போயிடும்னு சொல்லிட்டு அவனும் வந்து பெருசாக வந்து இந்த இடத்துல பண்ண மாட்டான், சண்டை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று அவன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது நைட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆக வேண்டிய மேட்ச் என்னாச்சுன்னா மழை பெஞ்சதுனால கிட்டத்தட்ட ஒரு one and half hours delay ஆகி தான் நேற்று வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆனது. இப்படி இருக்கும்போது ஒரு பத்து மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு என்னாச்சு அப்படின்னா, பஞ்சாபில் இருக்கக்கூடிய நௌசேரா அப்படின்ற அந்த குறிப்பிட்ட பகுதிகள், அதாவது நம்முடைய இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட எல்லை பகுதிகள், அதாவது பஞ்சாபில் இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் நௌசேரா அப்படின்ற அந்த பகுதியின் மீது இவன் பாகிஸ்தான்காரன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ட்ரோன் தாக்குதல், மிசைல் தாக்குதல் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பண்ணியிருக்கான். எட்டு மிசைலை நம்முடைய இந்தியாவின் பஞ்சாப் பகுதிகளில் அவன் வந்து கண்டினியூவாக வந்து அடிச்சிருக்கான். ஸோ இதனால் என்னாச்சு அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து பிசிசிஐ எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு முடிவு வந்து எடுத்தாங்க. இந்திய இராணுவம் சைடிலிருந்தும் ஒரு சில எச்சரிக்கைகள் வந்து விடப்படுது, இந்த மாதிரி பஞ்சாப் மீது தாக்குதல் வந்து நடக்க இருக்கிறதுனால. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து மேட்சை வந்து கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு முடிவாக வந்திருக்காது. தயவு செஞ்சு மேட்சை வந்து பாதியிலே நிறுத்திடுங்க, எல்லா மக்களையும் பாதுகாப்பாக வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க, எல்லா பிளேயர்ஸையும் பாதுகாப்பாக வீட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டதுனால ஸோ அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிசிசிஐயும் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேரடியாக இந்த மாதிரி மிசைல் தாக்குதல் நடந்திருக்கு, இந்த மாதிரி வந்து பஞ்ச பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே வந்து குண்டு போட்டிருக்காங்க, இந்த பகுதியில் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதையுமே வந்து மென்ஷன் பண்ணாமல் ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள்லேயே அப்படியே வந்து மக்களை வந்து பெருசாக வந்து பேனிக் ஆகாமல் அப்படியே வந்து ஸ்மூத்தாக வந்து வெளியே அனுப்பி வச்சாங்க. அப்படி வந்து என்னத்தை வந்து சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய லைட்டுகள் ஸ்டேடியத்தில் வந்து வச்சிருக்கோம்ல, அந்த லைட்டுகள் வந்து சரியாக வந்து எரிய மாட்டேங்குது, இங்கே ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்து இருக்கிறதுனால நம்மளால் மேட்சை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ நாங்கள் வந்து லைட்ஸை வந்து ஆஃப் பண்ணுறோம், எல்லோரும் வந்து பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு சில காரணங்கள் சொல்லி மக்களை பேனிக் ஆகாமல் பத்திரமா நேற்று வெளியே அனுப்பி வச்ச அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. பாகிஸ்தான்காரன் சும்மா இல்லை, நேற்று மேட்ச் நடக்குது, நீ வேறு பக்கமாச்சும் வந்து அடிச்சுன்னு இருந்துங்களா, தேவையில்லாத ஒரு விஷயத்த நேற்று இந்த பக்கம் வந்து பண்ணதுனால, பஞ்சாப் பக்கம் வந்து பண்ணதுனால நேற்று இந்த மேட்ச் வந்து பாதியிலே வந்து நின்று போயிடுச்சு. ஸோ இதற்கான சரியான ஒரு பதிலடியை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதேமாதிரி நேற்று வந்து அதை அடிச்சாங்களே, அந்த எட்டு மிசைலை வந்து அடிச்சாங்களே, அந்த எட்டு மிசைலையுமே நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலியமாக நம்ம வந்து அடிச்சிட்டோம், திரும்ப அடிச்சிட்டோம். நேற்று எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்த கிடையாது அப்படின்ற இந்த ஒரு நியூஸும் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. இதற்காக வந்து நம்ம வந்து எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு தான் நேற்று அவங்க அனுப்புன அந்த எட்டு மிசைல்ஸையும் வந்து நம்ம அப்படியே வந்து அடிச்சிருக்கோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் கூட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். அடுத்த அப்டேட்ஸை கண்டிப்பாக வந்து கொடுக்குவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றிகள்.